நண்பர்களே, நாம் நமது Bhakthi Chinthana சேனலின் மூலம் மந்த்ராலய மகாபிரபு ஸ்ரீ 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 ராகவேந்திரரின் சரிதத்தை அவருடைய தமக்கை வேங்கடாம்பாளின் குமார மகாகவி ஸ்ரீ நாராயணாச்சாரியார் அவருடைய காலத்திலேயே எழுதி ஸ்ரீ ராகவேந்திரருக்கு சமர்ப்பித்து அவருடைய ஒப்புதலையும் பெற்று அருளிய ஸ்ரீ ராகவேந்த்ர விஜயம் என்னும் கிரந்தத்தில் உள்ள பத்து சர்க்கங்களில் மூன்றாவது சர்க்கம் வரை அதில் உள்ள ஸ்லோகங்களின் விளக்க உரைகளை நமது முந்தைய வீடியோக்களில் கண்டோம் அல்லவா? இன்றைய நமது வீடியோ எண் நூற்றி முப்பத்தி எட்டின் மூலம் சதுர்த்த சர்க்கக, அதாவது நான்காவது அத்தியாயத்தில் உள்ள ஸ்லோகங்களின் விளக்க உரைகளை காண்போம் வாரீர். ஏவமாதி விவதைஹ ரவதாரைஹ பாலிதா கில ஜனௌகமமாகம் சந்நிரஸ்ய கமலாஸ்ய நமஸ்யாம்சி குருஷ்வ ரகுவம்சவதம்ச. ஸ்ரீ ராகவேந்திர விஜயக தசம சர்க்கக ஐம்பத்தி நான்காவது ஸ்லோகம். ரகுகுல திலகனே, தாமரை வதனம் கொண்ட ஸ்ரீராமனே, மச்சம் முதல் பல்வேறு அவதாரங்கள் எடுத்து மக்களை காத்த நீ என் பிரார்த்தனையை ஏற்று பாபங்களை போக்குவாயாக. ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் அத்தியாயம் பத்து ஐம்பத்தி நான்காவது ஸ்லோகம். ராமாவதாரஸ்ய ஹரேரதத்த சேவாம் ஹனுமத்வபுஷா சமீரஹ பீமாத்மனா யாதவபூஷணஸ்ய மதவாத்மனா வியாசமுனித்வபாஜக. ஸ்ரீ ராகவேந்திர விஜயக திருத்தீய சர்க்கக ஸ்லோகம் எண் ஒன்று. ஸ்ரீ வாயுவானவர் ஸ்ரீமத் ஹனுமனாக அவதாரம் செய்து ஸ்ரீ ராமதே சேவை செய்தார். ஸ்ரீ பீமனாக அவதாரம் செய்து ஸ்ரீ கிருஷ்ண சேவை செய்தார். ஸ்ரீ மத்வராக அவதாரம் செய்து ஸ்ரீ வேதவியாச சேவை செய்தார். இன்றும் செய்து வருகிறார். ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் எண் ஒன்று. ஸ்ரீமன் மத்வாச்சாரியா ஸ்துதி. ஸ்ரீமதானந்த தீர்த்தேந்து வாசனம் மம மானசே ஆசாசே சாது சப்தார்த்த சரிதீசாபிவிருத்தயே. ஸ்ரீ ராகவேந்திர விஜயக பிரதம சர்க்கக ஸ்லோகம் எண் மூன்று. நதிகளின் தலைவனான சமுத்திரம் நிலவை பார்த்ததும் எப்படி பொங்குகிறதோ அவ்வாறே என்னுடைய எழுத்துக்களையும் அவற்றின் பொருள் அலங்காரத்தையும் ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்தர் தன் அருள்முகத்தாலும் அவருடைய நினைவாலும் பெருகச் செய்யட்டும். ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் அத்தியாயம் ஒன்று ஸ்லோகம் எண் மூன்று. ஸ்ரீ ராகவேந்திர ஸ்துதி. ஸ்ரீமதோ ராகவேந்திரஸ்ய நமாமி பதபங்கஜே காமிதாசேஷ கல்யாண கலனாகல்பபாதபௌ மூகோபி யத்பிரசாதேன முகுந்தசயனாயதே ராஜராஜாயதே ரிக்தோ ராகவேந்திரம் தமாஸ்ரயே. ஸ்ரீ ராகவேந்திர விஜயக பிரதம சர்க்கக ஸ்லோகம் எண் பதினொன்று அண்டு பதிமூன்று. பக்தர்களின் கஷ்டங்களை கற்பக விருட்சம் போல பாதுகாக்கும் ஸ்ரீ ராகவேந்திரரின் தாமரை மலர்பாதங்களை வணங்குகின்றேன். ஸ்ரீ ராகவேந்திரரின் தயையால் ஊமைக்கும் ஆயிரம் நாவு கொண்ட ஆதிசேஷனின் சக்தி வரும். யாதுமற்ற ஏழையும் குபேரனாவான். அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த ஸ்ரீ ராகவேந்திரரை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் அத்தியாயம் ஒன்று ஸ்லோகம் எண் பதினொன்று அண்டு பதிமூன்று. ஸ்ரீ மூலராம ஸ்துதி. சாயத்ர ராம பிரதிமாஸ்தி தத்ர சதுகு புமத்தி சததம் சகாஸ்தி ஆதித்ய சைவம் குருநைவ தத்தாம் அதார்ச்சயத்தாம் அனிசம்யமீந்திரக குரோர்நியோகாத் அதிகம்ய ராஜ்யம் சிஷ்யஸ்ததீயோ நிருஹரிர்விருதேந்திர கஜேசகோசஸ்திதராமமூர்த்திம் பூர்ணபிரபோதாய சமார்ப்பயக்காம். ஸ்ரீ ராகவேந்திர விஜயக த்விதீய சர்க்கக ஸ்லோகம் எண் எட்டு அண்டு ஏழு. எங்கெல்லாம் ஸ்ரீ மூலராமனின் விக்கிரகம் இருக்கிறதோ அங்கெல்லாம் எல்லா நன்மைகளும் இருக்கும் என்ற உறுதியில் நரஹரி தீர்த்தர் எப்போதும் ஸ்ரீராமனையே வணங்கி வந்தார். ஸ்ரீ மத்வரின் சீடரான பக்தர்களில் சிறந்தவரான ஸ்ரீ நரஹரி தீர்த்தர் கஜபதியின் ராஜ்யத்தை பெற்றவர். அந்த கஜபதியின் காலத்திலிருந்து அரண்மனை பொக்கிஷத்திலிருந்து வந்த ஸ்ரீ மூலராம விக்கிரகத்தை பெற்று ஸ்ரீமன் மத்வருக்கு கொடுத்தார். ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் எண் ஏழு அண்ட் எட்டு. கல்பவிருக்ஷம் காமதேனு சிந்தாமணி. ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தின் பிரதம சர்க்கம் எனும் முதல் அத்தியாயத்தின் முதல் ஸ்லோகத்தில் தசாவதாரங்கள் எடுத்த ஸ்ரீமன் நாராயணரின் லக்ஷ்மி நரசிம்ம அவதாரத்தின் நகங்கள் அருட்கரங்கள் சகல சௌபாகியங்களையும் தரட்டும் என்று பிரார்த்திக்கிறார். வெறும் லக்ஷ்மி நரசிம்மரின் நகங்கள் என்று சொல்லாமல் ஸ்ரீமன் நாராயணரின் நரசிம்ம அவதாரத்தில் என்று மட்டும் சொல்லாமல் தசாவதாரங்கள் எடுத்த என்று சொல்லி மற்றதை சொன்னதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. அதை பின்னர் காண்போம். இதைத் தொடர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ சரஸ்வதி போன்ற கடவுளர்களையும் ஸ்ரீ மத்வாச்சாரியரையும் மற்றும் ஸ்ரீ மத்வரின் வழி வந்தோரையும் துதிக்கிறார். ஸ்ரீ ராகவேந்திரரின் குரு ஸ்ரீ சுதீந்திரரையும் பரமகுரு ஸ்ரீ ஸ்ரீ விஜயேந்திரரையும் ஸ்ரீ ராகவேந்திரரின் முந்தைய அவதாரமான ஸ்ரீ வியாசராஜரையும் முதல் பத்து ஸ்லோகங்களில் புகழ்ந்து அதன் பின்னர் முதல் அத்தியாயம் முழுவதிலும் ஸ்ரீ ராகவேந்திரரின் பிரபாவங்களை பல இடங்களில் அழகுற வர்ணிக்கிறார். ஸ்ரீ ராகவேந்திரரின் தயையால் ஊமைக்கும் கூட ஆயிரம் நாவு கொண்ட ஆதிசேஷனின் சக்தி வரும். யாதுமற்ற ஏழையும் குபேரனாவான். அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்குகிறேன் என்று ஸ்ரீ குருராஜரின் அனுகிரகத்தை வியந்து போற்றுகிறார். மகான் ஸ்ரீ ராகவேந்திரர் கம்பீரத்தில் தேவேந்திரரை போன்றும் யோகத்தில் தத்தாத்திரேயரை போன்றும் அறிவில் பார்க்கடலாயும் ஞானிகளில் அனைத்தும் அறிந்த ஸ்ரீ மத்வரை போன்றும் இருப்பவர் என்று ஒப்பிட்டு புகழ்கிறார். மூலகுருவான ஸ்ரீ பூர்ண பிரஜ்ஞர் ஸ்ரீ மத்வாச்சாரியார் ஸ்ரீ வேதவியாசருடன் பத்ரிகாசிரமத்தில் கவலையின்றி இருப்பதற்கு காரணம் வைஷ்ணவ கொள்கைகளை நிலைநாட்டுவதில் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு உள்ள திறமையை அறிந்துதான் என்கிறார்.
ஸ்ரீ ராகவேந்திரரின் தயாள குணத்தை கூற வந்த நாராயணாச்சார் கல்பவிருட்சமும் சிந்தாமணியும் இவரிடம் தானம் கேட்கும் என்று நவில்கிறார். அதனால்தான் இவரையே கல்பவிருட்சம், காமதேனு, சிந்தாமணி என்கிறோம் அல்லவா? ஸ்ரீ ராகவேந்திரர் தனது பூர்வாசிரமத்தில் தனது தமக்கையின் கணவரிடம் கல்வி கற்றார். அந்த லட்சுமி நரசிம்மாச்சாரின் குமாரர் தான் இந்த ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தை இயற்றிய நாராயணாச்சார். சதுர்த்த சர்க்கக. அதேந்திரரட்சோத்சுகவாமனோத்பவ பிரசித்திமத்காஸ்யபவம்சசம்பவः புவிஸ்ருதோ டங்கி புராதிநாயகோ பபுவ திம்மண்ணடநாயகாஸ்பிதः. தங்கி என்ற ஒரு புகழ்பெற்ற கிராமத்தின் தலைவனான திம்மண்ண தனநாயக்கர் என்பவர் இருந்து வந்தார். தேவேந்திரனை காக்க வாமனாவதாரம் எடுத்த இறைவனால் புகழடைந்த காஷ்யப குலத்தில் பிறந்தவர். ததன்வவாயே ஜனிதோத்விஜோத்தமோ மகீதலே திம்மரசாரிய நாமபாக் உவாசநாரீ சரசீதி விஸ்ருதாம் புரீமுதாரோ நிஜதேஷ்ச சார்ஜிதாம். அவருடைய இல்லத்தில் திம்மனாச்சாரியா என்பவர் பிறந்து அவர் பராக்கிரமத்தால் வென்ற நரஸ் நரிசரசி என்ற புகழ்பெற்ற ஊரில் நீண்ட நாட்கள் வாழ்ந்து வந்தார். அஜாயதாஸ்மாத் அவனி சுரோத்தமாத் புவி பிரதீதக பணிசாயி சம்ஞாஹ சகாரவாசம் கிருதமாலிகா பகாபயக பவித்ரே மதுராபிதே புரே. அவருடைய புத்திரனாக பணிசாயி என்பவர் பிறந்து கிருதமாலிகா என்ற நதியோடும் மதுரா என்ற ஊரில் புகழுடன் வாழ்ந்து வந்தார். அராதி வித்வத் விஜயார்த்த விருத்திமத் சரஸ்வதி நித்ய நிவாச மந்திரம் அபூத் அபூதோபம புத்தி சாகரக சுதோசிய லட்சுமி நரசிம்மநாமபாக். இவருடைய புத்திரனாக லட்சுமி நரசிம்மர் பிறந்தார். அவரிடம் எப்போதும் சரஸ்வதி வாசம் செய்து வந்தார். நிகரற்ற அறிவில் கடல் போன்று விளங்கிய அவர் எதிராளிகளை வாக்குவன்மையால் எப்போதும் வென்று வந்தார். கிருதோபநீதேஹே சுக்ருதா கிருதோராயம் சுதஸ்ய வைவாகிக சோபனோதயம் சிகீர்ஷுராகாத் கில யத்ர சம்ஸ்திதௌ சுதா விவாகோத்சவகாரி தம்பதி. அவருக்கு பூணூல் கல்யாணம் முடிந்தது. தொண்டை மண்டலத்தில் வசித்து வரும் வெங்கடாம்பாளை மணமுடிக்க எண்ணி அவர் தந்தை அவளுடைய பெற்றோரை நாடி வந்தார். சமாகதம் சத்ம சுதோசிதம் வரம் ஸ்வகீய வம்சானுகுணான்வயோத்பவம் சுதாகரம் கிராஹ்யதி ஸ்ம மான்யதீஹி அபூஜயத்தத் பிதரௌ சபாந்தவோ. சமகுலத்தில் உதித்த அவரை திம்மண்ணா வரவேற்று மரியாதை செய்தார். லட்சுமி நரசிம்மனும் வெங்கடாம்பாளின் கரம் பற்ற அவர்கள் திருமணம் முடிந்தது. அதோபநீதிம் விதத்தே பிதாஸ்கிருதக சமுத்பவஸ்ய ஆத்மகுணானுகாரிணக சுதஸ்ய கர்க்கக க்ஷிதிவாசவோ யதா ஸ்வவைரி தாத்ரி மதனாக்ரஜ ஜன்மனக. பின்னர் குருராஜனுக்கு பிரம்மோபதேசம் என்னும் பூணூல் கல்யாணம் செய்வித்தார். கிருஷ்ணரின் அண்ணன் பலராமனுக்கு கார்காச்சாரியார் உப பிரம்மோபதேசம் செய்தது போல் இருந்தது அது. ரிதௌ வசந்தே நுஜமஷ்டஹாயனம் தமக்ரஜோ மாசி மத உபானயத் நிகண்டு நானாலிபிலப்த நைபுணம் பிதுசமானம் கலையன் இவாத்மனக. வேங்கடநாதனுக்கு எட்டு வயதாகும்போது குருராஜனே தந்தை ஸ்தானத்தில் இருந்து வேதங்களில் அறிவு பெற்றிருந்த தம்பி வேங்கடநாதனுக்கு பூணூல் கல்யாணம் செய்வித்தார். உபாசதத்தம் குதுகேன சேமுஷி நிதிச லக்ஷ்மி நரசிம்ஹதைசிகம் தபோதி சாந்தி பணிபூசுரோத்தமம் யதா யசோதா தனயஸ்திரயீமயம். பின்னர் வேங்கடநாதன் தன் தமைக்கு புருஷனாகிய லட்சுமி நரசிம்மரை சென்றடைந்தான். ஸ்ரீகிருஷ்ணர் சண்டிகா சண்டிபாணியிடம் சென்றடைந்தது போல் இருந்தது அது. த்விபஞ்ச கிருத்வக ஸ்ருதி மாத்திரதஸ்ருதே சூதே த்ரிவிஷ்டபோத்யானவனீமகீருஷக வடுர்த்விதீயாம் வடுபிர்வயசமைஹி அதத்த சாக்காம் தரணி சுரேஸ்வரக. அவரிடமிருந்தே வேதங்கள் என்னும் கற்பக விருட்சத்தின் யஜுர்வேதத்தை பலமுறை கேட்டு அந்த வயதிலேயே வேங்கடநாதன் அறிந்து கொண்டான். அசாவ கிருஷ்ணாத் அபிகாவியமக்ரிமம் மகீசுரோ நத்யயனே வயசமைஹி அசஷ்டதீமான நிரீட்சிதம் புனக ததேவ பிருஷ்டம் குருணான்யவாசரே. வேங்கடநாதன் ஸ்ரீ மத்வ விஜயத்தை மற்ற மாணவர்களுடன் ஒரு முறைதான் கேட்டான். ஆனால் சில நாட்கள் கழித்து குரு அதனில் இருந்து பாடங்கள் கேட்டபோது தயங்காமல் ஒப்புவித்தான். ரஹோ திவாராத்திரம் அசங்கிய சிந்தனம் சதீர்த்திய சார்த்தேன குதூகலாகிருதம் சுஜாதகர்மாதிசயம் சுதே கிருதமசகார பித்ரேவ மகீயசா மதௌ. மற்ற மாணவர்கள் பலமுறை படித்து மூளையை கசக்கி சிந்தனை செய்தும் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டியதாயிற்று. வெங்கட வேங்கடநாதனோ தந்தை வழிவந்த அறிவால் எதையும் எளிதில் புரிந்து கொண்டான். விஹார பேதான் விவிதான் விசாலதீஹி சக்ருத் விலோகேவ சகி விரஜைஹி கிருதான் தானேவ சங்கிருஹ்ய தபோபிசீலனா கிருதே சதைவாதனுதே ஸ்ம சாதரம். வேங்கடநாதன் கல்வியறிவில் மட்டுமின்றி விளையாட்டுக் கலைகளிலும் சிறந்து விளங்கினான். ஒரு முறை பார்த்தாலே ஆழ்ந்த அறிவு பெறும் திறன் அவனிடம் இருந்தது. சவாயு வேகாத் சரிதோப்யவாதர ஸ்வ ஸ்வபாகுநாபாண இவாதிரம் ஹசா ரிஜுவ்ரஜன் வக்ரபதாதிபத்ததிம் ஸ்வஹ்ருத் ரிஜுபிரஹ்மகதிம் நயன் இவ. நீச்சல் கலையில் சிறந்து விளங்கி ஆறுகளில் அம்பு போல் கிழித்து காற்றை விட வேகத்துடன் நீந்தினான் நீந்தினான். வேதங்களில் கடினமான உட்பொருளை எளிதில் புரிந்து கொண்டு பிரம்மனிடம் நேராக பயணம் செய்வது போல இருந்தது அந்த விளையாட்டு. நிரந்தரம் சிருஷ்ட சமீரணஸ்வனக பிரதான லீலாம் புலினே சகிவ்ரஜைஹி ஜனிஷ்யமானாக்ரிய ஜபாங்கரே சக பிரதான யோகம் குணயன் நிவாதனோத். நதிக்கரையில் தோழர்களுடன் மூச்சை அடக்கி கபடி விளையாட்டு விளையாடினான். மூச்சை அடக்கி விடுவது யோகங்களில் சிறந்தது. எதிர்காலத்தில் அவன் யோகியானதும் செய்யப்போகும் ஜபத்துக்கு முன்னோடி போல் இருந்தது அது. சரஸ்வதி மத் சதுராசிய பாசுரே ஸ்வரூபவேஸ்மின் சரதிர்வசாம்யகம் இதீவ மாரஸ் சததம் விராஜதே சகேத கோவா சகஜே சமுன்னதிம். சரஸ்வதி கல்வி வடிவிலும் பிரம்ம ஞான வடிவிலும் அவனிடம் இருந்தனர். தங்க சகோதரன் இருந்ததால் மன்மதனும் போட்டியிட்டு கொண்டு அவனுடன் குடியிருந்தான்.
மகாமதிமானவகம் சதத்வசக கிருதாதிவாசம் சகசாரதம் விதிம் விதுகு பரம பிரம்ம சதாகமம் ப்ரூவத் த்விமத் ஸ்வரூபம் நயனத்வயம் விபோஹோ. பிரம்மனும் சரஸ்வதியும் அவனிடம் குடியிருப்பதால் இருமுறை மீன் வடிவம் எடுத்த நாராயணன் வேங்கடநாதனின் கண்களாய் இருந்து கொண்டு சாஸ்திரங்களை கற்றுக் கொடுத்தான். கபோலராஜன் நவரோமவல்லரி நிவேஷ்டிதம் யாதி ததா ததானதனம் சமானதாம் தேன யதா பகிர்கலத் களங்கரேகா விருதமிந்து மண்டலம். அந்த சிறுவனின் சுருண்ட கூந்தல் முகத்தை மறைத்தது. பூர்ணச்சந்திரனை மேகம் மறைத்தது போல இருந்தது. கலாந்தபீத பிரசவாசவைஹி புனக ததீய லோபாத் சலிதாலிபிர்யுதம் சரத் சரோஜாதமிவாஸ்ய பாசதே முகம் பரிதம் நவகண்டரோமபி. சில நேரங்களில் முகமானது தாமரை மலரையும் அதன் மேல் தேனுண்ட அலையும் வண்டுகளையும் ஒத்திருந்தது. விளம்பிதே ஸ்மஸ்ருமகஹ பரம்பராத்விதப்யாயசருங்கல மத்தியசீமனி ததர்ணன சத்ம சுவர்ண பாஜனே விராஜதே விஸ்திருத சாஸ்திர சேவதிஹி. இந்த அழகுடன் வேதங்களில் ஆழ்ந்த புலமை பெற்றிருந்ததால் அவன் முகம் தங்கம் போல ஜொலித்தது. கரீஸ்வராணாம் தரணி சமாகமே பவேத் உபாதானம் அசம்சயம் புருவௌ அமுஷ்யனேனோ சேத் பரதா கதம் க்ஷிதௌ பவேதயம் சியாமலிமா மனோகரக. அவனுடைய புருவங்கள் ஜ ஐராவதத்தை ஒத்திருந்தன. அமுஞ்சதேனாங்க விபாவரீசிதுஹு தளேன கிருத்வாஸ்ய லலாட்டமண்டலம் சரோஜபூஷ்டஸ்ய களங்கரேகிகாம் சகாரசில்லாலதிகாம் அபிப்பிரபோஹோ. அவன் முகம் சந்திரனை ஒத்திருந்தது என்றால் சந்திரனின் உள்ளே இருக்கும் மான் அவனுடைய புருவங்களாயிருந்தன. நாவகிருத்தேகாஸ்ய லலாட்ட தாமசி விடார்த்த பிம்பாக்ர லசத்சு தாரசம் உதக்ரநாசா பிரமமார்க்க நிர்கதம் பிபர்த்தினோ சேத் அமிர்தம் குதோதரே. அவனுடைய நாசி உயர்ந்து விளங்கியது. அர்த்தச்சந்திரன் போன்ற நெற்றியிலிருந்து அமுதம் இறங்கி வாய் வார்த்தைகளாக இனிமையுடன் வெளிவந்தது. ரஜோகுணஸ்தஸ்ய மானோஸ்தி நிர்மலம் பிரவேஷ்டு காமோபி அபடுஸ்தபோபலாத் துராசயா ஹந்த சிரம் நிவர்த்ததே திரிசோர்யுகல்யாம் அதரோதி அதரேத்தி பாசுரே. ராஜச குணங்கள் அவனுடைய தவ வலிமையால் அவன் மனதை அண்ட முடியவில்லை. எனவே சினம் கொண்டு உதடுகளிலும் கண்களிலும் சிவப்பு நிறமாய் அமர்ந்து கொண்டன. மனோகரே தன் முககர்ப்ப மந்திரே சிரம் ரஜஸ் ஞாதிப ஞானிப துலிகாஞ்சிதே வசோஸ்தி தேவ்யாக சயனக்ரியா ஜுஷோரதாவலிம் ஹாரலதேதி மன்மகே. சரஸ்வதி அவன் நாவில் துயில் கொண்டாள். அவனுடைய வெண்பற்கள் அவளுக்கு மா மலர் மாலையாய் அலங்கரித்தன. சரந்திர கர்ணத்வயமாந்திர தேசிகாः வயோதி கன்யாமனுபீஜரேகிகே சுவேஷவேத பிரணவௌ சஞ்சகுः சுமேதலோசியத்ர விடானி ஸ்வ ஈஸ்வராக. அவனுடைய இரண்டு காதுகள் லட்சுமி மந்திரத்தின் பீஜங்களைப் போல் இருந்தன. அனங்க கும்பி சித்திரேத்ததானன பிரபாசு தோதன்வதி கேலஸ்தஸ்திரசிரம் சகைவ வத்வா சகசா சமுத்தியதௌ கரௌ இவை தேவ லசதேகசிதோசி தே புருவௌ. அவனுடைய முகமாகிய பாற்கடலில் மன்மதனின் உயர்த்திய கரங்களைப் போல் இருந்தன புருவங்கள்.
அமுஷ்ய சுத்தம் ஹிருதயம் வயோதிஜா மனோகராந்தகபுரமேவ மன்மகே உரக கவாடம் ஸ்தனகீலகீலிதம் பிரயாத்தி யத்ரோமலதாபசிருங்கலம். அவனுடைய தூய உள்ளத்தில் எப்போதும் ஸ்ரீ நாராயணன் குடியிருந்தான். கருத்த ரோமம் என்னும் சங்கிலிகளால் மார்பு என்னும் கதவுகளால் அந்த இல்லம் பூட்டப்பட்டிருந்தது. ததீய நாசா நிட்டிலத்யுதிச்சல த்யுசிந்து சிந்து பிரபு சங்கமஸ்தலே ஸ்புரன் மகாவர்த்த விபூதிதாந்தரே விபின்ன வேலே இவ சில்லவல்லிகே. கங்காதேவி சமுத்திரத்தில் கலப்பது போல நெற்றியும் நாசியும் இணைய இரண்டு புருவங்கள் இரண்டு கரைகளாக இருந்தன. ததானனே காந்தி பயக பனோ பயோனிதௌ நிமஜ்ஜனோன்மஜ்ஜன கேளீகாரிணா சுமேஷுனா நூனமிமௌ சமுத்யதௌ புஜௌ புருவோ ரூபப்ருதௌ வியரஜ வியராஜதாம். அவனுடைய முகம் என்னும் கடலில் மன்மதன் குளித்தெழுவது போல அப்போது மன்மதன் இரு கைகளையும் விரிக்கிறானே, அது வெங்கடநாதனின் புருவங்கள் போல் இருந்தன. அனந்த கல்யாண குணைக மந்திரம் ஹரிம் ஜகத் வியாப்த தனும் ஹிருதந்தரே நிதாத்து காமஸ்ய புஜாந்தரம் கிரமாத் அமுஷ்ய விஸ்தாரம் அபாரம் அப்பியகாத். ஸ்ரீஹரி உரையும் அவனுடைய மார்பு எல்லையற்ற நற்குணங்களால் மேலும் மேலும் விரிவடைந்தது. மனோரமேசாஸ்தப ஸ்தப மஸ்ய மஞ்சுளம் விஹர்த்து மம்போருகசாயகேஞ்சதி உரோப்யலாசீத் பலகோதரோ நதே பலஸ்ததியைஹி பகிரர்ப்பிதே இவ. வேங்கடநாதனின் மனதை மன்மதன் ஆக்கிரமிக்க முயற்சித்தான். அவனுடைய வேலையாட்கள் அமரும் ஆசனம் போல மார்பு உயர்ந்திருந்தது. மிருணாளவல்லீம் கதயந்தி சுந்தராம் கந்தராம் முகாரவிந்தஸ்ய விகஸ்வரஸ்ரீயக பரேது நாலம் மிருதுலம் கலம் ஜகுஹு முகாபிதா பாத் முகுரஸ்ய பந்துரம். அவனுடைய கழுத்து தாமரையை தாங்கும் தண்டு போல இருந்தது. முகம் பார்க்கும் கண்ணாடியின் கைப்பிடி போலவும் இருந்தது. உபேயுஷோ ஜாகரதாயினோ ஹரேக ஹிருதம்புஜா தட்சி ததோ ஹிருதம்புஜம் அமுஷ்ய கண்டஸ்தித தைஜசாத்மனோ கிருஹாணிரேகா திரிதயம் களாந்தரே. வேங்கடநாதனின் அழகான கழுத்தில் மூன்று ரேகைகள் இருந்தன. அவை ஸ்ரீஹரியின் இருப்பிடங்களாக திகழ்ந்தன. ஹிருதயத்திலிருந்து கண்களுக்கு சென்று விழிப்பை தரும் விஸ்வமூர்த்தி, கண்களிலிருந்து ஹிருதயத்திற்கு செல்லும் பிரஜ்னமூர்த்தி, கழுத்தில் உறையும் தைஜசமூர்த்தி ஆகியவை அவை. அவர்கள் முறையே உறக்கத்தையும் களவு கனவு நிலையையும் ஒழுங்குபடுத்துபவர்கள். சதைவ தாகக நகனம் கபீஸ்வரைஹி அகஸ்திய பானம் மதனம் மகீபிருதா இதீவ சந்தியஜ்ய சமுத்திர மாதராத் அமுஷ்ய கம்புகு களதாம் அவாப்தவான். ஆஞ்சநேயரால் இலங்கை தீவு எரியுண்டதாலோ, சேத்து மண்டனம் கட்டப்பட்டதால் துன்பமடைந்ததாலோ, அகஸ்தியரால் கடலே குடிக்கப்பட்டதாலோ, மந்தாரமலையால் கடையப்பட்டதாலோ துன்பமடைந்த கடற் சங்குகள் கடலை விட்டு விலகி வேங்கடநாதனின் அழகான கழுத்தாயின. கரௌ கிருதௌ சேத்னவ சூதவல்லைஹி கதம் சகேதே சததாம்பு சங்கதிம் சதோத்ய தஸ்யாஸ்ய சுகர்மதானயோ இதீவ வேதாக கமலே கரௌ வியதாத். வேங்கடநாதரின் கரங்கள் எப்போதும் நல்லதை கொடுக்கட்டும் என்றெண்ணியே பிரம்மன் சிவந்த தாமரை மலர்களாய் கரங்களை படைத்தான். அமுஷ்யலோகத்ரயரட்சணக்ரியா நிபோதனாயேக நிருணாம் தனூதரே மகாமஹிம்னோஸ்ய வலித்ரய சலாத் கிருதாவிதாத்ரா கிமுசின்ஹரே கிகா. மூவுலகிலும் வேங்கடநாதன் பிற்காலத்தில் பாதுகாப்பாய் இருந்து மக்களை காப்பான் என்ற எண்ணத்தில் பிரம்மன் அவன் வயிற்றிலும் மூன்று ரேகைகளை சிருஷ்டித்தான். பாதௌ கிருதௌ சேத் கடினௌ மயா பதா விரஜேதயம் தன்னசசேன வா கிருதேஹ சிரேண யானேன சரயத் வசுந்தராம் இதீவ வேதாமிருதளௌ வியதாத் இமௌ. நாளை இவன் அனைத்து பூமியிலும் சஞ்சாரம் செய்யப் போகிறான். கால்நடையாக செல்வதை விட பல்லக்கு போன்ற வாகனங்களில் செல்வதே நல்லது என்றெண்ணி அவன் கால்களை பூ போல் மிருதுவாக சிருஷ்டித்தான். ரிணாத்ரிஷிணாம் அதமுக்தி பாஜனம் முமுக்ஷு மக்ரியம் சுதியா சுதியாம் குண ருணத்வியாத் ததக்ரஜோ வீஷ்ய விவாகமங்களம் விதாதுமைச்சத் குருராஜநாமவான். அவனுடைய படிப்பு முடிந்தது. முனிவருக்கு செய்யும் பிரதிகடனாய் வேத ஞானம் முடிந்தது. பித்திருக்களுக்கும் படைப்பு கடவுளுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்ற அவனுக்கு திருமணம் செய்வதே சிறந்தது என அவன் எண்ணன் குருராஜன் எண்ணினார். ததாக்ரஹாரே மகனீய வைபவே நிஜாக்ரஹாரஸ்ய சமீபவர்த்தினி லலாச காசித் ஸ்வகுலஸ்ய சத்குணைஹ சமேன்வத்வாயே ஜனிதா கிரிய கன்யகா. அப்போது அருகில் உள்ள அக்ரஹாரத்திலேயே உயர்ந்த குடும்பத்தில் அழகும் நற்குணங்களும் உள்ள ஒரு பெண் பிறந்திருந்தாள். சமுத்திர பத்னி பவிதேதி சாதரம் பிரசாத்திய வாணீம் அசுருஜத் விதேதி வா சரோவரோ நாபிரிவேதி வா புனக சரஸ்வதி தேவ ஜுகாவதாம் ஜனக. மக்கள் அவளை சரஸ்வதி என்று அழைத்தனர். சங்கு சக்கர முத்திரைகளுடன் இருக்கும் ஒரு மகானை மணக்கப் போவதாலோ அல்லது சரஸ்வதியை வேண்டி தவமிருந்து பெற்றதாலோ அவளுக்கு அப்பெயர் வந்தது. விவேக நைபுண்ணிய விநீதி தாட்சிணி பதீச பாவ பிரமுகானுஜா குணாக சுஜாத மாத்ரா அபிசோபனா கிருத்தேஹே சமேதராஸ்தே சபலா இவாசதே. பகுத்தறியும் தன்மை, திறமை, எளிமை, தயாளம், கற்ப ஆகிய குணங்களுக்கு அவளால் பெருமை கிட்டியது. பதே பதே பல்லவ காந்தி சம்பதாம் நிகூட குல்பௌ நகராக பிரபாகராக நிரஸ்த கூர்மா கிருத்தினி சஜானுனி கரௌ ததூரு கருணோ மனோகரௌ. மொட்டு போன்ற பாதங்களும் பளபளப்பான கால் நகங்களும் பறவை சிறகுகள் போன்ற முழங்கால்களும் பருத்த தொடைகளும் அழகாக உடையவள் அவள். கனம் ததீயம் ஜகனம் யதோசிதம் கிருசம் வலக்னம் து குசேசயேசயௌ நகானி ரத்னானி பிசானுஜௌ புஜௌ கபீரநாபேஹே ககனம் விமோகனம். பெருமையான பின்னழகும் இல்லையென சொல்லும் இடையும் தாமரை போன்ற உள்ளங்கையும் பவளம் போன்ற விரல் நகங்களையும் யாவரையும் கவர்ந்தெழுக்கும் நடையழகும் கொண்டவள்.
களோஸ்துலோஸ்யாஹ பலகேச தாளுனி முகம் ததீயம் சசினா ஆசனோன்முகம் ததா சகுந்தானி அதரம் சுதோதரம் சமுன்னதா கந்தபலீவ நாசிகா. இணையற்ற கழுத்தழகும் வழுவழுப்பான கன்னங்களும் சந்திரனை தோற்கடிக்கும் முகலாவண்யமும் மல்லிகை மொட்டு போன்ற பற்களும் அமுதம் சொரியும் வார்த்தைகளை அடக்கி இதழ்களும் செண்பக மொட்டு போன்ற நாசியும் கொண்டவள். சிசோரமுஷ்யாஸ்திலகஸ்ய கேலினி சகஸ்ய டோலேவ லலாட்டப்பட்டிகா சதுஷ்கபர்த்தாய சசிருங்கலாசிரிதா லலந்திகா ரத்ன குளிச்சராஜிதா. அவளுடைய நெற்றி மன்மதன் குழந்தையாக இருந்தபோது உறங்கிய தொட்டில் போல இருந்ததென்றால் அவளுடைய க சுருண்ட கூந்தல் அதை தாங்கும் சங்கிலி போல் இருந்தன. மத்தியில் நெற்றி சுட்டியால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. தாமுத் விவட்சுகு சுரபௌ சமாகதே வடுவிரதானாம் ச சதுஷ்டயம் முதா விதாய பாஷ்யம் விகதி ஸ்ம வேங்கடோ விகல்பிதம் சிந்து நதி நிமஜ்ஜனம். நதி கடலை கலப்பது போல வேங்கடநாதன் அவளை மணக்க விருப்பம் தெரிவித்து நால்வகை விரதங்களையும் செய்து வசந்த காலத்தை முன்னிட்டு கடிதம் எழுதினான். சகோபிகாம்பிகா கிரஜக சுஹ்ருஜ்ஜனை சமன்விதக உபாவிச உபாவிசத் சபூஜிதோ முதைவ கன்யகாபதம். தாயுடனும் தமையுடன் தமையனுடனும் உறவினர்களுடனும் அவர்கள் அக்ரஹாரத்துக்கு சென்று அவனை மரியாதையுடன் வரவேற்றார்கள். இதி ஸ்ரீமத் கவி குல திலக ஸ்ரீ நாராயண பண்டித கிருதே ஸ்ரீ ராகவேந்திர விஜயே சதுர சதுர்சர்க. ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தின் நான்காவது அத்தியாயம் முற்று பெற்றது. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நன்றி.